கூட்டை அழிச்சு போட்டோம், முட்டையை திருடி போட்டோம். திருடிட்டு வந்த முட்டையிலேருந்து அழுக்க புறம் தொடச்சி எடுத்து வச்சுட்டு நாலு மாதமாக அடப்படுத்திருக்க அடக்கோழியை செக் பண்ணலான்னு எடுத்தோம். அதுக்குள்ளே பார்த்தா முட்டை விட்டுருந்தது. இது கின்னிக்கோழி முட்டையா நாட்டுக்கோழி முட்டையான்னு ஒரு சின்ன டவுட். ஏன்னா நாட்டுக்கோழி ஒன்று சேவல் இல்லாமல் முட்டை விட்டுருக்கு. சரி, எதுக்கும் நாளைக்கு நைட் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட் செக் பண்ண ஆரம்பித்தோம். அது உறுதியாக கின்னிக்கோழி முட்டை தான். கின்னிக்கோழி இதுக்கு முன்னாடி இந்த அடையில் வந்து முட்டை விட்டுருக்குது. சரி, அந்த புதரில் நம்ம அந்த பிராய்லர் முட்டை வச்சோமே அங்கே போய் முட்டை வச்சிருக்கான்னு பார்த்தா பிராய்லர் முட்டைங்க ஆனால் கின்னிக்கோழி முட்டை உள்ள இடத்த மாற்றிருச்சு. இந்த முட்டையை பூரா நம்ம குண்டாவில் தவிட்டை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு முட்டையாக எடுத்து உள்ளே வச்சுட்டு வந்து செக் பண்ணால் அதில் ஒரு வாத்து முட்டையும் பதினோரு கின்னிக்கோழி முட்டையும் இருந்தது. பதினோரு கின்னிக்கோழி முட்டையும் கருக்கூடலை. எல்லாமே நம்ம லைட் வெளிச்சத்தில் செக் பண்ணிட்டோம். அந்த வாத்து முட்டையில் மட்டும் கருக்கூடி இருக்குது, கொஞ்சம் இருக்குது. அந்த வாத்து முட்டையை அதே கோழியில் அப்படியே வச்சுட்டு நம்ம நேற்று திருடிட்டு வந்தோம்ல கூட்டிலேருந்து அந்த முட்டையை எடுத்து அந்த கோழிக்கோட அடையில வச்சுருக்கோம். என்னாகும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் ஒரு வாரம் போய் கருக்கூடி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். சப்போஸ் கருக்கூடலை அப்படின்னா கின்னி கோழி ஒன்று ஆண் வாத்துலேயோ பெண் வாத்துலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா கின்னி கோழி வந்து பார்த்திங்கன்னா அணையிறதை நான் கண் கூட பார்த்தேன். அப்படி இருந்தும் கருக்கூடலைன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பார்ட் த்ரீயில் பார்ப்போம். நன்றி.